வணக்கங்க. அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன சமையல்னால் காளான் அப்புறம் வந்து காலிஃப்ளவர் ரெண்டையும் வச்சு காலிஃப்ளவர் சுத்தம் பண்ணி நல்லா எடுத்துருக்கேன் வெந்நீரில் விட்டு. இதை வச்சு ஒரு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். காளானையும் சுத்தம் பண்ணி நல்லா உரிச்சிட்டு சுத்தமாக உரிச்சாச்சு. உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். காளானையும் கழுவியாச்சு உரிச்சிட்டு. அப்புறம் மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி பூண்டை இஞ்சி பூண்டு அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம் வந்து நீள நீளமாக ஒரு பல்லாரி பெருசு அரிஞ்சிருக்கேன். அப்புறம் தயிர் சின்ன கப்பில் அரை கப், அப்புறம் கல்பாஜி, முந்திரி கொஞ்சம், பட்டை லவங்கம், சோம்பு, கசகசா எல்லாமே இருக்குது. பிரியாணி இலை எல்லாம் இருக்குது. கிராம்பும் இருக்குது. கிராம்பு ரெண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் மல்லித்தழை, புதினா தழை சுத்தம் பண்ணி அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இந்த கப்பு மீடியம் கப்பு தான். இதில் ஒரு கப்பு அரிசி ஊற வச்சுருக்கேன். சாதாரண பொன்னி அரிசி தான் அது. சூப்பராக இருக்கும் சாதம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டப்பா வாங்கினேன்னு அதில் தான் புதினா வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டு அலம்பி நாலு நாளாச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எதுவுமே செய்யலை. இந்த மாதிரி டப்பாவில் எல்லாம் வச்சிட்டோம்னா கீழே பேப்பர் போட்டிருக்கேன், வச்சிட்டோம்னா ஒன்றும் பண்ணாது. வச்சாச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். நெய் மட்டும் விட்டால் பத்தாது, கொஞ்சம் ஆயிலும் அதோட விட்டுக்குவோம். கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்குவோம். இப்போ பட்டை, கல்பாச்சி, லவங்கம், அப்புறம் கிராம்பு எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துருவோம். சேர்த்து கிண்டிட்டு இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் அப்படி நீள வாக்கில் அரிஞ்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்க. ஒரு வெங்காயம் தான் அரிஞ்சிருக்கேன்.
கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நல்லா பெரிய பழமாக ஒரு பழுத்த தக்காளி ஒன்று ரெண்டுமா அப்படியே அடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டுக்கேன். இன்னும் இதில் வந்து மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள்லாம் சேர்க்கணும். அப்புறம் அளவு சொல்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ என்ன செய்யணும்னா நம்ம காலிஃப்ளவர் சுத்தம் பண்ண காலிஃப்ளவர், காளான் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் வர வரன்னு இருக்குது, அதனால் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கணும். இந்த காலிஃப்ளவரும் காளானும் சேர்ந்து செய்கிற பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மல்லித்தழை கொஞ்சம், புதினா எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இப்போ அரிசியை இதோட சேர்த்துக்கணும். இந்த சேர்த்துருக்கோம், இருந்தாலும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா எல்லாத்தையுமே அரிசியோடு சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. லாஸ்ட்டாக முந்திரியை சேர்த்துக்கணும். எடுத்து வச்ச தயிரையும் சேர்த்துக்குவோம்.
தேவையான உப்பு அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி விடணும். ஒரு கப் விட்டாச்சு. இன்னும் ஒரு கப். இப்போ உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிறங்க. பண்ணிக்கிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணலாம். உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ விசில் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். ரெண்டு விசில் வரட்டும். விசிலெல்லாம் நல்லா இது பண்ணோடனே க்ளோ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக செமையாக ரெடியாக இருக்குது காளான் பிரியாணி. தட்டுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தட்டை வச்சு எவ்வளோ சூப்பராக ரெடியாகிருக்கு பாருங்க. காளான், அந்த காலிஃப்ளவர் உதிரி உதிரியாக செமையாக ரெடியாகிருக்கு. அவ்வளோ சூப்பராக இங்கே பாருங்கள், சுடு சுடுது, பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள் சாதம். பொன்னி அரிசி தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் காளானும் நல்லா வெந்திருக்கு, காலிஃப்ளவரும் நல்லா வந்திருக்கு. காலிஃப்ளவர் சுடுது, இந்த இருக்குது காலிஃப்ளவர், அதுவும் நல்லா குக் ஆகிருக்கு. செமையாக இருக்குது பாருங்கள் அந்த பிரியாணி. இப்படியே நீங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்சுக்கு வச்சு கொடுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த காளான் cauliflower Biryani.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க. நன்றிங்க.